புதுக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் பூசத்துறை கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 30,000 கொள்ளளவு கொண்ட 15 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியினை புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் வை முத்துராஜா மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை வட்ட செயலாளர் பூசத்துறை மணிகண்டன் செய்திருந்தார். நீர்த்தேக்க தொட்டியை திறந்து வைத்த MLA பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். அதன் பிறகு குடங்களில் தண்ணீர் நிரப்பி பெண்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்வில் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சின்னையா, ஊராட்சி மன்ற தலைவர் சூர்யா மணிகண்டன், வட்டார வளர்ச்சி அலுவலர் வேலுச்சாமி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து விநியோகம் செய்யப்படும் குடிநீர் பூசத்துறை கிராமம் மற்றும் அண்ணாமலை நகர் பகுதி வரைக்கும் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு விநியோகம் செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்படியே கொடுங்க சார்.
நம்பரை போடுங்க.
ஓகே.
காலில் தெரிக்குது பார்த்து, அது ஓசை போட்டிருக்கான். செப்பல் போட ஸ்ட்ரைட்டாக வச்சு பிடிச்சி. இப்போ கை வைக்க சொல்லுமா. இப்போ கை வைங்க சார். சார் இப்போ கை.
மணியண்ணா இங்க பாருங்க மணியண்ணா.
எல்லாம் இந்த அடுத்த கோரிக்கைக்கு போயிருக்கு.
நல்ல தண்ணியாப்பா.